இளையராஜா வைரமுத்து பிரச்சனை. சோனியா அகர்வால் நிகழ்ச்சியில பளிச்சுன்னு பதில் சொன்ன இசையமைப்பாளர். சோனியா அகர்வால் நடிச்சிருக்கக்கூடிய பேய் காதல் ஆல்பம் பாடல் சீக்கிரத்திலேயே ரிலீஸ் ஆக இருக்கு. அது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு. அப்போ சோனியா அகர்வாலோட பேய் காதல் ஆல்பம் வீடியோ பாட்டுக்கு இசையமைச்சு நடிச்சிருக்கக்கூடிய இசையமைப்பாளர் தரணி கிட்ட இளையராஜா அப்புறம் வைரமுத்து பிரச்சனை தொடர்பான கேள்வி எழுப்பப்பட அதுக்கு அவரு தன்னோட கருத்தை முன் வச்சிருக்காரு. ஒரு நல்ல பாட்டுக்கு இசை முக்கியமா இல்லனா பாடல் வரிகள் முக்கியமா அப்படிங்கிற சர்ச்சை சமீப காலமா பெரும் பேசுபொருளா மாறியிருக்கு. சினிமா பிரபலங்கள் அப்புறம் இசையமைப்பாளர் அப்படின்னு நிறைய பேரு அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. நல்ல பாடல் வரிகளும் இசையும் கலந்தாதான் நல்ல பாடல் உருவாகும் அப்படின்னு நிறைய பேரு கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய நிலையில இசையமைப்பாளர் தரன் வெளிப்படையாவே தன்னோட கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. இசையமைப்பாளர் இளையராஜா இசை இல்லாம எந்த ஒரு பாட்டும் உருவாகாது அப்படின்னும், தான் இசையமைச்ச பாடல்கள் அனைத்துமே தனக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு காப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய நிலையில தன்னை கேட்காம தனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம யாராவது தன்னோட பாடல்களை பயன்படுத்தினா வழக்கு தொடர்ந்து வராரு இளையராஜா. இந்த நிலையில மொழியும் இசையும் கலந்துதான் பாடல். இதை அறிஞ்சவன் ஞானி, அறியாதவன் அஞ்ஞானி அப்படின்னு சமீபத்துல நடந்த படிக்காத பக்கங்கள் படத்தோட வெளியீட்டு விழாவுல வைரமுத்து பேசினது சர்ச்சையை கிளப்பி இருக்கு. அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல லோகேஷ் கனகராஜ் இயக்க இருக்கக்கூடிய கூலி படத்தோட டைட்டில் அறிவிப்பு டீசர் சமீபத்துல ரிலீஸ் ஆச்சு. அதுல இளையராஜாவோட பாட்டை அனிருத் பயன்படுத்தி இருந்த நிலையில தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு எதிராக நோட்டீஸ் ஒன்ன இளையராஜா அனுப்பியிருந்தது ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இது தொடர்பான கேள்விக்கு நடிகர் ரஜினிகாந்த் அது தயாரிப்பாளர் அப்புறம் இசையமைப்பாளருக்கு இடையில நடக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. நடிகை சோனியா அகர்வால் பல படங்கள்லையும் ஆல்பம் பாடல்கள்லையும் இப்போ நடிச்சிட்டு வராங்க. வனிதா விஜயகுமார் கூட இணைஞ்சு தண்டுபாளையம் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்கக்கூடிய அவங்க 7G அப்படிங்கிற பேய் படத்துலயும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில பேய் காதல் அப்படிங்கிற ஆல்பம் பாட்டுல நடிச்சிருக்கக்கூடிய அவங்க அது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்புல பங்கெடுத்துக்கிட்டாங்க. 2006வது வருஷம் வெளியான பாரிஜாதம் படத்தின் மூலமா இசையமைப்பாளரா அறிமுகமானவர் தான் தரண்குமார். சிவி, லாடம், சித்து +2, தம்பிக்கு இந்த ஊரு, போடா போடி, சமர், இங்க என்ன சொல்லுது, பப்பி, இரண்டாம் குத்து, அருவா சண்டை, அப்புறம் நித்தம் ஒரு வானம் மாதிரியான பல படங்களுக்கு இசையமைச்சிருக்கக்கூடிய தரன் பேய் காதல் ஆல்பம் பாட்டுக்கும் இசையமைச்சு நடிச்சிருக்காரு. பேய் காதல் பத்திரிகையாளர் சந்திப்புல கலந்துகிட்ட தரண்குமார் கிட்ட இசை பெருசா, பாட்டோட வரிகள் பெருசா, ஒரு பாட்டுக்கு எது முக்கியம் அப்படின்னு கேட்டதும் தன்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல லிரிக்ஸ் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் நல்ல இசை அந்த பாட்டை வெற்றி பாடலா மாற்றும் அப்படின்னு இசையமைக்கிறது தான் பாடல் வரிகளோட சேர்த்து பாட்டை உருவாக்குறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டுமே முக்கியம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து அப்படின்னு சேஃப் கோல் போட்டிருக்காரு.